தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குங்கிறது இல்லை நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் எப்போ வந்துதோ அந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம் வெட்டுக்குத்து வீடுங்களில் பட்டப்பகலையே இப்போல்ல நடக்குது இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸை எனக்கு குறை சொல்ல முடியல ஏன்னா அவங்க வந்து நல்லா வேலை செய்யக்கூடியவங்க தான் ஆனால் சரியான ஆட்களை மாவட்டங்களுக்கு போஸ்டிங் போடுறதில்லை இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒருதலை பட்சமாக அவங்களுக்கு வேண்டியவங்க மந்திரிகளுக்கு வேண்டியவங்க அப்படின்னு போடுறதுனால தான் இந்த பிரச்சனை தலை தூக்கி இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மதுரையில் ஒரு பத்து மாதத்துக்குள்ள முப்பத்தாறு கொலை நடந்திருக்கு திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து மாதத்துக்குள்ள முப்பத்தஞ்சு கொலை நடந்திருக்கு சிவகங்கையில இருபது கொலை நடந்திருக்கு தென்காசியில அஞ்சு கொலை நடந்திருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல நாற்பத்தி ஏழு குல நடந்திருக்கு இது எல்லாமே பத்து மாதத்துக்குள்ள நடந்தது அப்போ லால் ஆர்டர் எப்படி இருக்குங்கிறத பாத்தீங்க ஒரு ஸ்கூல் வரைக்கும் அதாவது டென்த்து லெவன்த்து படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற இடத்துக்கு கூட போதைப்பொருள் வந்து சர்வ சாதாரணமாக கிடைக்குது இதுக்கு என்ன காரணம் அரசாங்கத்தில் நடத்துகிறவங்க யாரு திமுக அவங்களுடைய கண் அசைவு இல்லாமல் போதைப்பொருள் இந்த அளவுக்கு புழக்கம் வர்றதுக்கு வேலையே இல்லை அதனால் இந்த திமுக அரசாங்கம் போனாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடுவு காலமே வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் இன்னைக்கு தேவர் ஜெயந்திக்கு வந்து எப்போதுமே எல்லாருக்கும் டைம் கொடுப்பாங்க எல்லாருமே வருஷ வருஷம் கோயில் தானே இருக்கு

அதை பாருங்கல வெயிட் அண்ட் சி பாருங்க எப்படி எப்படியா தேர்தல் தான் தேர்தல் தான் அதுக்கு முடிவு நான் என்ன பண்ணறேங்கறத பொறுத்து வந்து பாருங்க அம்மா நாராயணச்சூரே 12850 இருக்கு அந்த இது ஏண்ணே விசாரணை வர போகுது அங்க கூட லெட்டர் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க ஒரு இது இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு அதனால அது உண்மை இருக்குனாக்க அது வெளில வந்தா மேடம் குறிப்பா நாலு வருஷமா நாங்க ஒண்ணு சேருவோம் ஒன்றிணைப்போம் அப்படிதான் பேசுறாங்க ஆனா இப்ப வரைய அவங்களாலே ஒண்ணா இருக்க முடியல குறிப்பா சேர முடியல நீங்க கவலையே படாதீங்கன்னு உங்களுக்கே அது அந்த இல்ல தொண்டர்களுக்காக தான் நான் எல்லாமே இருக்கேன் அதனால நான் சக்சஸ்ஃபுல்லா மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு மொத்தம் தமிழ்நாட்டில் அதுல பதினாலு வேக்கண்டா இருக்கு பதினாலு இதுல துணைவேந்தர்கள் இல்லை அதெல்லாம் ப்ரெஸ்ஸு கேட்க முதல்ல முதல்வர் எல்லாம் பார்க்கும்போது கேட்கணுமே ஏன்னா பிள்ளைகள்லாம் படிக்கிற இடம் அது பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஹெட்டு வேணும்ல அது இல்லைங்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டு ப்ரெஸ் ஏன் சும்மா இருக்குது வாயடைச்சி மௌனமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல கேட்கணும் நீங்கள்லாம் ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு தலைமை தான் அந்த இடத்த வந்து ஒழுங்காக பார்க்க முடியும் அது வந்து பிள்ளைகளுடைய படிப்பு வந்து கெடுறதுக்கு வந்து இது ஒரு காரணம் ஆயிடுது ஏன்னா ஒரு ஹெட் இல்லாமல் அடுத்த லெவலில் உள்ளவங்க அடுத்த லெவலில் உள்ளவங்க திமுகவுக்கு வேண்டியவங்களாக இருக்காங்கன்னா அவங்களையே வச்சுட்டு ஓட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லை அந்த எண்ணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல அதுக்கெல்லாம் ப்ரெஷெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்விகளை அமைச்சர்களை பார்த்தோ முதல்வரை பார்த்தோ கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும் ஏன்னா நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டு நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகளுக்கும் சரி மீடியாக்காரவங்களுக்கும் சரி அது முக்கியமான விஷயம் அதனால அதை கேட்டால் நல்லா இருக்கும் ஏன்னா இப்போ நான் சொன்னது தான் நீங்களே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறீங்க நீங்கள் ப்ரெஸ்ஸு பதினாலுக்கு இதுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு இன்ன வரைக்கும் விசி வைஸ் சான்சலர் போடலன்னு சொல்லும்போது அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறீங்க அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அதனால் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு யூனிவர்சிட்டி லா யூனிவர்சிட்டி அம்மா கொண்டு வந்தது அம்பேத்கர் யூனிவர்சிட்டி அதுக்கும் வைஸ் சான்சலர் இல்லை அதனால் அங்கே கிட்டத்தட்ட அறநூறு அறநூற்றி எண்பது பிள்ளைங்க படிக்குது அதுக்கு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்ற லாயர்ஸ் வக்கீல்கள் வந்து நல்ல ஒரு பேர் எடுக்க முடியும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வக்கீல் போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடித்தளம் வந்து வீசி இருக்கணும் அது அது இல்லாம இருக்கு மேடம் குறிப்பா செங்கோட்டை உங்களை சந்திச்சதுக்காக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மதுரையில எனக்கு இனிப்பு பேசுறாங்க சொல்லி இருக்கிறாரு ஏன்னா உங்களை பார்த்ததுக்காக குறிப்பா உங்களை பார்த்ததாதான் அவங்களுக்கு கேள்வி கேட்டப்ப கட்டாயம் படிப்படியான நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு அதாவதுங்க யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சொல்லு இப்ப தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தொண்டர்கள் இவங்களையெல்லாம் போய் எடுக்க முடியுமா என்ன ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரேன் என்ன பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் புதுதான் அதனால எல்லா சொந்தர்களும் என்ன பார்க்கறாங்க அதனால எத்தனை பேரை எடுக்க முடியும் பள்ளிகரணை தடுப்புல வந்து அது ஒரு அறிக்கே அது வந்து தீர்ப்பாயமே சொல்லியிருக்கு அதை வந்து யாரும் எதுவும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு ஹெக்டர் அதில் அதை சுற்றி ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே எந்த கட்டடங்களும் இருக்கக்கூடாது இப்போ சென்னையில் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன மழை பெய்ஞ்சா கூட அந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது அந்த காப்பு காடுங்கிறது வந்து மஸ்ட்டு இருக்கணும் அதில் போய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அது தவறு தான் அதை வந்து முதலமைச்சர் வந்து கேன்சல் பண்ணால் நல்லது ஏன்னா இது வந்து பொது மக்களுக்கும் இப்போ சென்னையில் வந்து ஜனத்தொகையை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம் அப்படி இருக்கும்போது அந்த காப்பு காடுங்கிறத வந்து நம்ம வந்து ரீட்டன் பண்ணி ஆகணும் அந்த சமூக பொறுப்பு ஆட்சியாளருக்கு இருக்கணும் நான் சொல்லிக்கிறேன் எடப்பாடி தோன்றியிலிருந்து கட்சியை மீடு வெற்றி நோக்குறாரு யாரும் நிர்வாகிக்கிறாரு அது எங்க அடிமட்ட தொண்டர்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க மேடம் ஒரு காலத்தில் அதிமுக தனித்தருமான்மையோட இருந்து கூட்டணி இல்லாம வெற்றி பெறக்கூடிய நிலையில இருந்தது இன்னைக்கு வந்து நேத்து கட்சி தொடங்குறவங்க எல்லாம் பிள்ளையார் துணி போட்டிருக்கோம் கூட்டணி போவாங்க நீங்கன்னா பவன் கல்யாணம் அனுப்பிடுன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர் பேசுறாங்க இறப்பாணையும் நேரடியாக அடைச்சி விடுறாரு இந்த நிலமைய எப்படி பாக்குறேங்க ஆஃபின்னு நான் வந்து இங்க எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி அஞ்சு தலைவருடைய மறைவிலேந்து இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இதே போல அப்போ பேசினவங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்குறேன் அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டு ஆட்சியில் இருந்துருக்கோம் நாங்கள் அதே நிலை திரும்பும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டாவது முறை இந்த பிரச்சனை வந்திருக்கு இதுவும் சுமூகமா தீர்க்கப்படும் இந்த வாக்காளர் பற்றிய சிறப்பு திருத்தத்துக்கு வந்து அதிமுக எல்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்க உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு ஏன்னா குறிப்பா பல விஷயங்கள் சொல்றாங்க என்ன சொல்றாங்க சொல்லுங்க நீங்க மத்திய அரசு என்ன தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா இதன் மூலமா அந்த இறந்தவர்கள் மற்ற முறைகேடாக இருக்கிறதா நீக்கப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க சரியா தானே சொல்றாங்க ஆனா திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க நான் இப்ப அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாவே சொல்றேன் ஏன்னா நீங்கள்லாம் வந்து என்னன்னு தெரில இப்போ உள்ள ப்ரெஸ்ஸு ஒருதலை பட்சமாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு அது இல்லைன்னு நீங்கள் தான் காமிக்கணும் அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துப்படி தேர்தல் ஆணையத்துக்கு இதை செய்யக்கூடிய உரிமை இருக்குது அவங்களா தேர்தல் ஆணையமா எடுத்துக்கிட்டு செய்யல நம்ம சட்டத்திலே இருக்கு அதுபடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு அம்மா ஆட்சியிலேயே அது வந்து இங்க வந்து இந்த எஸ்ஐஆர்னு சொல்லுவோம் அதை வந்து இங்க செஞ்சாங்க அம்மா வந்து கூச்சல் போடல ஒன்றும் செய்யல இது வந்து ப்ரொசீஜர் இது அதனால தாராளமா செய்யட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க அப்போ ஆறரை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க அதனால அம்மா வந்து அதை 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 வந்து ஒரு அபிஷியலா தான் எடுத்துக்கிட்டாங்கள ஒழிய அதையே பூதாகாரமா இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆக்கல திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த இடைப்பட்ட காலத்தில் திமுக ஆட்சி அந்த சமயத்தில் இதே இது வாக்காளர் சிறப்பு திருத்த இது வருது நடவடிக்கை வருது திமுக இருந்தபோது எவ்வளோ வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கன்னு தெரியுமா அவங்களுக்கு நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கினாங்க நல்லா கவனிக்கணும் நீங்க திமுக இருக்கும்போது இவ்வளவு பேரை நீக்கிருக்காங்க அம்மா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தப்ப ஆறரை லட்சம் பேர் அது இருந்தவங்க இருப்பாங்க வேற ஊருக்கு போ வேற இடத்துக்கு போய் வேற சைடுக்கு போய் செட்டில் ஆனவங்க இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கலாம் அது யதார்த்தம் ஆனா திமுக ஆட்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கி இருக்காங்கன்னா அவங்க உண்மையான வாக்காளர்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா திமுகவுக்கு இது பிரச்சனை ஏன்னா இந்த மாதிரி வாக்காளர்களை சேர்க்கறதுல ரொம்ப மும்மரமாக இருப்பாங்க அவங்க எப்போதுமே உள்ள வியாதி அவங்களுக்கு அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா எதிர்கட்சிகள் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து மேக்சிமம் எல்லோரும் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க அதனால எத்தனை பொய் வாக்காளர்கள் சேர்த்தாலும் அவங்களுக்கெல்லாம் நல்லது தான் அதனால அவங்க எல்லாரும் எதுக்க தான் செய்வாங்க எங்களை மாதிரி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தான் விழிப்போடு இருந்து இந்த நீக்கல் நடவடிக்கை எடுக்கும் போது ரொம்ப கவனமா பாத்துக்கணுங்கிறத நான் பொதுப்படையா சொல்லிக்கிறேன் இதுதான் தாராளமா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அதனால நீங்க எடுத்துக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் முதலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்

ஓகே அதாவது நான் திரும்ப சொல்றேன் புரிஞ்சுக்கணும் எண்பத்தி ஏழுல இருந்து நீங்க சின்ன பையன் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்ப பிறந்தீங்களோ இல்லையோ தெரில அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க அதனால என்னை பத்தி சீனியரா உள்ளவங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் எப்படி டீல் எப்படி செய்வே அப்படின்னு தெரியும் சொல்றேன் உங்க மாதிரி சின்ன பிள்ளைங்கலாம் என்ன பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணியே பாருங்க நீங்களும் இந்த மெத்தடை கத்துக்கலாம் எந்த ஆனா இப்ப ஒரு கட்சி பண்றாங்க அது நீங்க என்னுடைய அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அதுவும் வந்து நாங்கள் வந்து இப்போ எல்லாம் இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஸ்பூன் ஃபீடிங்கில் நாங்கள்லாம் வரல நாங்கள் வரலை அம்மாவும் வரலை தலைவர் மறைகிறார் அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனைகள் வருது அம்மாவை கேமராட்டில் இருந்தவங்க அத்தனை பேரும் இருக்கிறாங்க கட்சி ரெண்டாகோது ரெண்டு சின்னத்தில் போட்டிடுறோம் வெற்றி பெறோம் அம்மா எதிர்கட்சி தலைவர் ஆகுறாங்க திரும்ப கட்சி ஒன்றா இணைது அதை செஞ்சதும் நான் தான் அதுக்கு பிறகு அஇஅதிமுக ஆட்சிக்கு வருது யார் எங்களை எதிர்த்தாங்களோ அவங்கள அதுவும் பர்சனலாக அம்மாவை திட்டுனவங்களை கூட ஸ்பீக்கர் ஆக்கணும் மந்திரி ஆக்கணும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால மூ அது தனியாக தான் இருக்கும் ஆனா தான் முடியும்